தன்னுடைய எஜமான் வரும்போது அப்படி செய்கிறானே அவன் பாக்கியவான் சொல்றாரு. ஏன்னா அவன் ஏற்ற வேளையிலே தன்னுடைய வேலைகள் எல்லாம் செய்து முடிக்கின்றான், வேலைக்காரரை கவனிக்கிறான். உண்மையும் ஞானமுள்ள வேலைக்காரராக இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம எல்லாரும் உண்மையும் ஞானமும் உள்ள ஒரு ஊழியக்காரன் வேலைக்காரனாக இருக்க வேண்டும் என்றுதான் கடவுள் ஆசைப்படுகின்றார். நாமும் அப்படிதான் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இதை குறித்து சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறார். அந்த உவமையை அவர் ஆரம்பிக்கும் போது ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறார். மத்தேயு 24வது அதிகாரம் 45, 46 வசனங்களை வாசிக்கிறேன். ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் விவேகமுள்ள ஊழியக்காரன் யாவன்? எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான். ரெண்டு பேரை பத்தி இங்க சொல்றாரு பிரியமானவர்களே. ஒருத்தன் என்ன பண்றான்னா, வேலைக்கு அமர்த்தப்பட்டு இருக்கின்றார்கள். அந்த வேலையில உண்மையாக வேலை செய்கிறாங்க. அவன் எஜமான் பாக்குறாங்களோ இல்லையோ, யாரு பாக்குறாங்களோ பார்க்கலையோ, கொடுத்த பொறுப்பை கடவுளுக்கு ஏற்ற வண்ணமா தான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம எல்லாரையும் விசாரிச்சு கொடுத்த வேலையை அழகா செய்கிறான். எஜமான் வந்து பார்க்கும்போது அவன் பாக்கியவானாய் கருதப்படுகிறான். இன்னொரு ஒரு ஊழியக்காரனை குறிச்சு சொல்றாரு. அவன் எப்படின்னா அப்படியே ஓபி அடிச்சு சுத்திட்டே இருக்காங்க. சில பேர் நம்மளுடைய வேலையில பாத்தீங்கன்னா எப்படிதான் அப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. ஆனா பாஸ் வர்றாங்கன்னும் போது உடனே போய் வேலை செய்யற மாதிரி காமிப்பாங்க. ஹேரிட் எக்ஸிகூட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண மண்டபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்பளம் போடுறவனை பத்தி சொல்லுவாங்க. அப்பளம் போடுறவன் தான் நிறைய சத்தம் போடுவாங்க. அதை எடுத்துட்டு வா, சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டியா, அங்க குழம்புத்து அப்படி இப்படின்னு. அவனை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா ஒரு வேலையும் அவன் செய்ய மாட்டான். அவன் வேலை என்ன இருக்கும்னா அப்பளம் போடுறது. அதை கூட அவன் செய்ய மாட்டான். ஆனா சத்தம் போட்டு சுத்திட்டே இருப்பான். அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில பேர் அது கூட இருக்க மாட்டாங்க. வேலைக்கு எப்படா போலாம், அங்க போய் தூங்கிடலான்னு. இப்படி இருக்கிறவங்க எல்லாம் கண்டிச்சு ஹிப்போக்ரட்ஸ்ன்னு சொல்றாரு. மாய்மாலக்காரர்களா இருக்கீங்க, அவங்கள கண்டிச்சு தூக்கி எரி நெருப்புல போடுங்க. ஆனா இவன் உண்மையா உழைச்சிட்டு இருக்கான். யாருமே பார்க்கலனா கூட நம்ம சில நேரம் நினைப்போம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறோமே, யாருமே பார்க்கலையே. நீங்க பாக்கியவான் பாக்கியவதிகளாக இருக்கின்றீர்கள். யாரும் பார்க்காத போது தன்னுடைய எஜமான் வரும்போது அப்படி செய்கிறானே அவன் பாக்கியவான் சொல்றாரு. ஏன்னா அவன் ஏற்ற வேளையிலே தன்னுடைய வேலைகள் எல்லாம் செய்து முடிக்கின்றான், வேலைக்காரரை கவனிக்கிறான். உண்மையும் ஞானமுள்ள வேலைக்காரராக இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். தலைகளை தாழ்த்தி அப்படி நாம் இருக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க மற்றவர்கள் மெச்சிக்கொள்ள அவங்க பார்க்கும்போது வேலை செய்கிறவர்களாய் இல்லாமல் ஆண்டவரே உண்மையும் ஞானமும் உள்ள வேலைக்காரர்களாக இருக்க கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே, ஆமேன்.